புதிய பூமி நண்பர்கள் அனைவரும் வணக்கம் நான் ராஜ்பாபு ஆட்ட கடிச்சு மாட்ட கடிச்சு கடைசியில் மனுஷனையை கடிக்க ஆரம்பிச்சிங்களான்னு கேட்பாங்க அந்த மாதிரி கிட்டத்தட்ட பாருங்க நாடு முழுக்க அங்கே தொட்டு இங்கே தொட்டு எங்கெங்கே தொட்டு கடைசியில் இங்கேயும் வந்துட்டாங்க எங்கெங்க இந்தோ எப்படி ராம கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கோங்க இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கோங்க இந்துவும் முஸ்லீமும் சகோதரமா வாழலாம் இதே மாதிரி ஒரு குரல் இங்க இருக்கிற மசூதியை எடுத்து கொண்டு போய் வேற இடத்துல எங்கேயாவது வச்சுக்கோங்க ரீலோகேட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்ன இதே மாதிரி ஒரு குரல் So, this is, I am told you, there are 40,000 temples demolished by aggression, by the Muslim rulers whom they call as Bacha.

நாடு முழுக்க நாற்பதாயிரம் மசூதிகள் இருக்கு ஆனால் அந்த எல்லாத்தையும் நாங்கள் கேட்கல மூன்றே மூன்று இடத்துல மட்டும் எங்களுக்கு கொடுத்துருங்க அங்க இருக்கிற மசூதியை கொண்டு போயிட்டு வேற எங்கேயா வச்சுக்கோங்க பாக்கி முப்பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மசூதி நாங்க கேட்கலன்னு சொல்லியிருந்தாங்க மூணு ஒன்னு அயோத்தி இன்னொன்னு மதுரா அடுத்து காசி சோ அயோத்தி மதுரா காசி இந்த மூணு இடத்துல இருக்கிற மசூதியை மட்டும் மாத்தி எங்கேயா கொண்டு போய் வச்சுக்காங்க அந்த இடத்த எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு எங்கெங்கேயோ சொல்ல போய் கடைசியில பாருங்க தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க மதுரையில் உள்ள திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள சிக்கந்தர் பாதுஷா என்கின்ற மசூதிய வேற இடத்துல கொண்டு போய் வச்சுக்க எப்படி ராம கோவில் வேற இடத்துல ரீலோகேட் பண்ணாங்களோ அது போல இந்த தர்காவை நீங்க ரீலோகேட் பண்ணிக்கோங்க பல ஆண்டுகளாக இருக்கிற அந்த இடம் அமைதியா தான் இருந்தது திடீரென்று இந்த பிரச்சனை வர வேண்டிய காரணம் என்னங்க திருப்பரங்குன்றம் மலை அந்த மலை மீது முருகன் கோயில் இருக்கு முருகனின் அறுபடை வீடுகளில் திருப்பரங்குன்றமும் ஒன்று அங்க முருகன் கோவில் இருக்கு இந்த பக்கம் காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு இந்த பக்கம் சிக்கந்தர் பாதுஷா என்கின்ற ஒரு தர்கா இருக்கு இப்படி ஒரு பக்கம் முருகன் கோவில் காசி விஸ்வநாதர் கோவில் இன்னொரு பக்கம் சிக்கந்தர் தர்கா என்று ஒரே இடத்துல மலை மீது இருந்தாலும் ஆனால் போற பாதைகள் வெவ்வேறு இப்படி ஒரே மலை மீது ஒற்றுமையாக இருக்கிற இந்த இடத்துல பல நூறு ஆண்டு காலமாக இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒற்றுமையாகத்தான் இருந்தாங்க ஆனால் திடீரென்று முருகன் மலையை நாங்கள் மீட்டெடுக்க போறோம் அதாவது திருப்பரங்குன்ற மலையை பாருங்க மீட்டெடுக்க போறோம் யார்கிட்ட இருந்து மீட்டெடுக்க போறீங்கன்னு கேட்டா கிட்ட வந்து மீட்டெடுக்க போறோம் ஏன் அவங்க கிட்ட இருந்து மீட்டெடுக்கணுங்க இல்லங்க முருகன் மலையை திருப்பரங்குன்ற மலைய சிக்கந்திர மலையா மாற்றுவதற்கு முயற்சி பண்றாங்க அதனால பாருங்க இஸ்லாமியர்கள் கிட்ட வந்து எங்க எஜமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இந்த முருகன் மலையை நாங்கள் மீட்டெடுக்க போறோம்னு சொல்லி வழக்கம் போல இதை போன்ற நல்ல வேலையெல்லாம் யார் பண்ணுவாங்க ஊருக்குள்ள ஒரு கட்சி இருக்கு இல்லைங்களா பாஜக பாஜக அதே கட்சி தான் நாடு முழுக்க அவங்க எந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்ணி எந்த அரசியலை கையில் எடுத்து நாடு முழுக்க அவங்க அப்ளை பண்ணிட்டு இருக்காங்களோ அதே ஃபார்முலாவை தமிழ்நாட்டில் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஒரு முயற்சியில் தான் திருப்பரங்குன்ற மலையை மீட்டெடுக்க போகிறதுக்காக இறங்கியிருக்காங்களாம் வதந்தி பொய் வன்மம் பக்கரம் வன்முறை கலவரம் இதெல்லாம் சொன்னால் தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர முகம் யாரோட முகமாக இருக்கோங்க கண்டிப்பா பாருங்க தற்கொரி மலை என்கின்ற ஒருத்தரோட தான் இருக்கும் அந்த முகம் தான் பாருங்க இந்த திருப்பரங்குன்றம் முதல் முதல்ல ஆரம்பிச்சது முருகனுக்கு சொந்தமான திருப்பரங்குன்றம் மலையோட புனிதத்தை எடுத்துட்டாங்க எப்படிங்க மாமிசம் சாப்பிடுறாங்க ஆடு கோழி எல்லாம் கொண்டு போயிட்டு மேல கொண்டு போயிட்டு பலி கொடுக்குறாங்க சமைத்த மாமிச உணவை கொண்டு போய் சாப்பிட்டு மலையோட புனிதத்தை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி மலை தான் ஒரு புகைப்படத்தை பதிவு பண்ணாரு சமூக வலைதளங்களில் அடுத்து வானதி சீனிவாசன் மத பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் ஒற்றுமையாகிதான் ஆகணும் அந்த கட்சி கொண்ட வானதி சீனிவாசன் அப்புறம் நாராயண் இவர்களுக்கெல்லாம் தலைமை தாங்குற மாதிரி ஹெச் சி ராஜா அடுத்து இந்த கட்சியோட தலைமையின் கீழ் இயங்கும் இந்து அமைப்பின சம்பந்தப்பட்ட கூட்டம் இந்த கட்சியும் இந்து அமைப்பு கூட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொல்லி அனுமதி எல்லாம் கேட்கறாங்க அனுமதி மறுக்கப்படுகிறது ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்காக கேட்கப்பட்ட அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து இந்த ரெண்டு கூட்டமும் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு பதிவு பண்றாங்க நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று திருப்பரங்குன்ற மலை மீதெல்லாம் ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு அனுமதி கொடுக்க முடியாது வேண்டுமென்றால் பக்கத்தில் வேற எங்கேயாவது ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்குறோம்னு சொல்லி பழங்கானத்தம் என்கின்ற இடத்தில் தாராளமா போராட்டம் செய்து கொள்ளுங்கள் என்று உயர் நீதிமன்ற மதுரை கிளை பாருங்க அனுமதி கொடுக்குறாங்க அனுமதி கொடுத்ததை அடுத்து தான் பாருங்க அந்த பழங்கானத்தம் என்கின்ற இடத்தில் இந்து முன்னணி அமைப்பும் இந்த கட்சி கூட்டம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க வந்தா பிடிக்கலாம் பச்சை வேஷ்டி கட்டிட்டு வந்தா பிடிக்கலாம் ஒருவேளை எனக்கு தெரியல வேற ஏதாவது வந்தா பேசாம அந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவங்களும் சரி இந்த கட்சி கூட்டம் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து பேசியதை நம்ம எடுத்து போடணும்னு சொன்னா இந்த காணொலி ரெண்டு மணி நேரம் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அந்த அளவுக்கு பேசியிருக்காங்க நண்பர்கள் கண்டிப்பாக அந்த ஆர்ப்பாட்ட கூட்டம் மேடையில் அவங்க பேசின விஷயத்தை கேட்டிருப்பீங்க வாய்ப்பு இருக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் தான் பாருங்க ராஜா இதை போல பேசினார் பாபர் மசூதி பிரச்சனை வரக்கூடாது அது முக்கியமா தமிழ்நாட்டில் அதே போன்ற பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காகத்தான் இதை போன்ற பிரச்சனை எழுப்பிய உடனேயே மதுரை திருப்பரங்குன்றம் அதை சுற்றியுள்ள மிக முக்கியமான பகுதிகளில் நூத்தி தடை உத்தரவு போட்டிருக்காங்க ஸோ நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு என்று தெரிந்த பிறகும் கூட பாருங்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த ரெண்டு கூட்டமும் ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் நடத்துறதுக்கு அனுமதியை வாரி வழங்கியிருக்காங்க அந்த மாதிரி அனுமதி நீதிமன்றமே அனுமதியை வாரி வழங்கியிருக்காங்கன்னு சொல்லும்போது அனுமதியை மீறி அனுமதியை தாண்டி அளவுக்கு மீறி எல்லை இல்லாமல் பேசிதானே ஆகணும் இந்த தர்கா இங்கே இருந்தா என்ன அதை மாற்றி கொண்டு போயிட்டு வேற இடத்துல வச்சா என்ன ரீலோகேட் பண்ணா என்ன இப்போன்ட்டு திருப்பரங்குன்ற மலை மீது முருகன் கோவிலும் காசி விஸ்வநாதர் கோவில் மட்டும்தான் இருக்கணும் பக்கத்தில் இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான தர்காலாம் இருக்கக்கூடாது அதை அப்படியே பேத்து கொண்டு போயிட்டு வேற இடத்துல மாத்தி எங்கன்னு சொல்லி இங்கேயும் வந்துட்டாங்க தமிழ்நாட்டுக்கும் இதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் தற்கொரி மல கட்சி எந்தெந்த வகையில மத பிரச்சனையை இழுத்து விட்டு அதன் மூலமாக நம்ம டெவலப் ஆகலாம் அப்படின்ட்டு பண்ணாங்க நிறைய பிரச்சனை கிறிஸ்துவர்கள் மத மாற்றம் பண்றாங்கன்னு சொல்லி லாவண்யா சம்பந்தப்பட்ட பிரச்சனையை இழுத்துன்னு வந்தாங்க சர்ச்சுக்குள்ள போயிட்டு மாதா சிலைக்கு நான் மாலை போட போறேன்னு சொல்லி பத்தாயிரம் பேரை கூட்டிட்டு பிரச்சனை பண்ணி காட்டுமான்னு சொல்லி பகிரங்கமாகவே சொன்னாரு பாருங்க மலை பழனி முருகன் கோவிலில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்த பிரசாதத்துல கருத்தடை மாத்திர கலந்து இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முயற்சி நடந்துட்டு இருக்குன்ட்டு கலவரத்தை ஏதாவது ஒரு வகையில ஏற்படுத்தலான்ட்டு அதையும் கையில் எடுத்து பார்த்தாங்க எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல அப்ப என்ன பண்ணலாம் திருப்பரங்குன்றம் இருக்கு அறுபடை வீடுகளில் மிக முக்கியமான வீடாக இருக்கிற முருகனுக்கு சொந்தமான வீடாக இருக்கிற திருப்பரங்குன்றம் மலை அந்த மலையில முருகன் கோவில் மட்டும் கிடையாது காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு முக்கியமாக இஸ்லாமியர்களோட சிக்கந்த தர்கா இருக்கு எப்படி இருக்கலாம் இருக்க கூடாது பல நூறு ஆண்டு காலமாக இதை போல ஒற்றுமையாக இருக்கா அண்ணன் தம்பி மாதிரி இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பழகிட்டு இருக்காங்களா அவங்க பிரசாதத்தை இவங்க வாங்குறது இவங்க பிரசாதத்தை அவங்க வாங்குறது இப்படி பல நூறு ஆண்டுகளாக போயின்னு இருக்கா போக கூடாது நாங்க இருக்கும்போது எப்படி போக முடியும் இனிமே பாருங்க போக கூடாதுன்றதுக்காகத்தான் உள்ள வந்து இந்த திருப்பரங்குன்ற மலையை மீட்டெடுக்க போறாங்களாம் யாரு கிட்ட இருந்துப்பா மீட்டெடுக்க போறீங்கன்னு கேட்டாதான் இஸ்லாமியர்கள் கிட்ட இருந்து மீட்டெடுக்க போறோன்றாங்க ஆனால் இஸ்லாமியர்களும் சரி இந்துக்களும் சரி அந்த திருப்பரங்குன்றத்துல அந்த மதுரையை சுற்றி உள்ள பகுதிகளில் அனைத்து மக்களும் ஒற்றுமையாகத்தான் வாழ்ந்துட்டு கொண்டு மக்களே சொல்றாங்க நாங்களும் போய் சாமி முடுவாங்க நாங்களும் போய் சாமி முடுவாங்க ஒற்றுமையாக தான் இருந்திருக்கோம் மாமன் மாதிரி தான் இருந்திருக்கோம் அதனால எந்த பிரச்சனை வந்ததே இது இன்னும் திடீர்னு ஒரு பிரச்சனை கொண்டு விட்டாங்க திருப்பரங்குன்றத்தில் உள்ள அந்த சிக்கந்த தர்கா அந்த தர்காவில் சந்தனக்கூடுன்ற ஒரு திருவிழா அந்த சந்தனக்கூடு திருவிழா நடத்துகின்ற அன்றைய தினம் வேண்டுதல் வைத்திருப்பார்கள் ஆடு கோழி ஆகியவற்றை பலி கொடுப்பது சம்பந்தமாக இது பல நூறு ஆண்டு காலமாக அந்த ஃபார்மாலிட்டிஸ் நடந்துதான் இருக்குங்களாம் இது அங்குள்ள மக்களுக்கு அது எந்த மதத்தைச் சேர்ந்த மக்களாக இருந்தாலும் அது இந்து மக்களாக இருந்தாலும் சரி இஸ்லாமிய மக்களாக இருந்தாலும் சரி அங்குள்ள உள்ள மக்களுக்கு புதிய செய்தி இது ஒன்றும் அல்ல இது பல நூறு ஆண்டு காலமாக இந்த திருவிழா சந்தனக்கூடு திருவிழா சமயத்தின் போது இதை போன்ற சம்பிரதாயங்களை கடைபிடிப்பது வழக்கம்தான் ஆனால் திடீரென்று தான் இந்த ஆடு கோழி இதை போன்ற விஷயத்தெல்லாம் மலைக்கு மேல கொண்டு போகக்கூடாது என்று காவல்துறை தரப்பிலிருந்து கடந்த டிசம்பர் மாதம் தடுக்கப்பட்டது இவ்வளவு ஆண்டு காலமாக நாங்கள் அந்த இடத்துல ரெண்டு மக்களும் ஒற்றுமையாகத்தான் இருந்துருக்கோம் இந்து மக்களும் சரி இஸ்லாமிய மக்களும் சரி ரெண்டு மக்களும் பாருங்க நாங்கள் ஒற்றுமையாகத்தான் இருக்கோம் அவங்க வழிபாடு செய்து விட்டு கொடுக்கும் பிரசாதம் பாலாபிஷேகம் செய்து விட்டு கொடுக்குற பால நாங்கள் வாங்கிப்போம் இஸ்லாமிய மக்கள் சந்தனக்கூடு என்று சொல்லப்படுகின்ற இந்த திருவிழா சமயத்தின் போது நாங்கள் கொடுக்கற சாப்பாட்டை இந்து மக்கள் வாங்குவாங்க இப்படி எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பல நூறு ஆண்டு காலமாக அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு மக்களும் பாருங்க ஒற்றுமையாகத்தான் இருக்கோம் அதுதான் ஏன் இருக்கணும் பல நூறு ஆண்டு காலமாக இதே போல ஏன் அங்கே ஒற்றுமையாக இருக்கணும் இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் பாருங்க பிரச்சனை பண்ணி உள்ள வந்து ஆர்டிஓ என்கொயரி எல்லாம் நடந்திருக்கு மேல மலைக்கு மேல ஆர்டிஓ என்கொயரி எல்லாம் பண்ணி இந்த சிக்கந்தர் தர்காக்குள்ள இருக்கிற கிச்சனுக்குள்ள பலிலாம் கொடுக்க கூடாது இந்த ஆடு கோழி போன்ற உயிரினங்களை மேலே கொண்டு போயிட்டு பலிலாம் கொடுக்க கூடாது தர்காவுக்குள்ள இருக்கிற அந்த கிச்சன்ல இந்த மாதிரி உயிரினங்களை வச்சிடலாம் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஆர்டியோ உள்ள வந்து செக் பண்ணி இப்போதைக்கு இதை போன்ற விஷயங்களுக்கு தடை வச்சிருக்காங்களாம் இந்த நிலையில் தான் பாருங்க சமைத்த மாமிச உணவை கொண்டு போயிட்டு மலை மீது உட்காந்து சாப்பிட்டு முருக பெருமானுக்கு சொந்தமான இந்த திருப்பரங்குன்ற மலையோட புனிதத்தை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி தற்கொலை மலை கோ கூட்டம் பாருங்க சில பல போட்டோஸ் எல்லாம் பரப்ப ஆரம்பிச்சாங்க இதற்கு மேலும் இந்துக்கோள் எப்படி நாங்கள் பொறுமையா இருக்க சொல்லி சொல்லிதான் பாருங்க மக்கள் இந்து மதத்தை சேர்ந்த மக்கள் பாருங்க இதை போல இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கன்ட்டு இந்த கூட்டத்தில் கலந்துக்கணுங்க சொல்றாங்க பாருங்க எல்லாம் மக்கள்னு சொல்லி இந்த பத்திரிகையாளர் சாரி மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்னு ஊருக்குள்ள இருப்பாங்க அப்படி இருக்குற ஊருக்குள்ள இருக்கிற மிக முக்கியமான மூத்த பத்திரிகையாளர் அவருக்கு அவரே சொல்லுகிற மணி என்பவர் அந்த மணி என்பவர் இது சம்பந்தமாக நேற்றைய தினம் ஊடகத்தில் நடந்த விவாதத்தில் கலந்து கொண்டு ஒன்னு இப்படி சொல்லணும் இல்ல இப்படி சொல்லணும் ரெண்டுத்துக்கு நடுவுல இப்படி சொன்னா எப்படிங்க இந்தியா முழுவதும் அவர்கள் பிஜேபி பலவீனமாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் என்ன ஸ்ட்ராட்டஜியை கடைபிடித்தார்கள் அதைத்தான் இங்கு கடைபிடிக்கிறார்கள் தான் எனக்கு தோன்றுகிறது அரசியல் உள்நோக்கம் கொண்டது நேற்றைக்கு தடை மீறி கோயிலுக்குள் போகும்பொழுது பிஜேபி கொடியை கொண்டு போகிறார்கள் அந்த கட்சியை குறித்து இதை போல சொல்லிட்டாரா நாடு முழுக்க இவங்க செஞ்சு நிற்கிற அரசியல தமிழ்நாட்டிலும் செய்வதற்கு தயாராகிட்டாங்க ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் கவனமா இருக்கணும் உஷாராகணும் தமிழ்நாடு அரசு சொல்லிட்டு அடுத்து பாருங்க அதே இடத்துல இப்படி சொல்றாரு கிரௌடான ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ண விரும்புறேன் அந்த கிரௌட் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அது கூட்டி வரப்பட்ட கூட்டம் இல்ல காசு குடுத்து அரசியல் கட்சிகள் எல்லா கட்சியும் கூட்டிட்டு வராங்கல்ல அந்த மாதிரி கடற்கடி இல்ல அவர்கள் ஏதோ ஒரு உணர்வு ரீதியாக வந்திருக்காங்க இதுதான் ஆபத்தானது சம்சாரம் அது மின்சாரம்ன்ற ஒரு படத்துல விசு சொல்லுவார் தரகர் இல்லீங்களா வாங்குற காசுக்கு ரெண்டு பக்கமும் கால தட்டி குழப்ப பாக்குறார்ன்னு சொல்லி கிட்டத்தட்ட அதே மாதிரிதானே ஆபத்து வருது இவர் பேசுறதை பார்க்கும்போது ஒண்ணு இப்படி பேசணும் இல்ல அப்படி பேசணும் இந்த மாதிரி பேசினா எப்படிங்க ஒரே இடத்துல உட்கார்ந்தீங்கன்னு இந்த கூட்டத்தை பார்க்கும்போது மற்ற கூட்டத்துக்கு காசு குடுத்து கூட்டின்னு வர கூட்டம் மாதிரி தெரியல நீங்க நல்லா கவனிக்கணும் உணர்வுள்ள மக்கள் எல்லாரும் ஒன்று மறுபடியும் இந்த அந்த நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன் இது கூட்டி வந்த கூட்டம் அல்ல உணர்வு ரீதியாக அவங்க வந்திருக்காங்க அதுதான் ஆபத்தானது அப்படி ஒன்று திரளும் போது ரொம்ப உஷாரா இருக்கணும் அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா அப்படிங்களா மக்களுங்களா பாருங்க அந்த பகுதியில் உள்ள மக்களே யாரும் கலந்துக்கலான்ட்டு சொல்றாங்களே ஒருத்தர திருப்பூரம்ல இருந்து ஒருத்தர் போராட்டத்துக்கு போல என்ன சார் நான் சொல்லுவேன் மக்கள் யாருமே வந்து போராட்டத்துக்கு போல சார் ஏன்னா என் தெருவில்ல என் நண்பர்கள் என் சொந்தக்காரங்க யாருமே போல நேற்று நடந்த அந்த விஷயத்துக்கு யாருமே கலந்துக்கலாம் எங்களுக்கு அது அது என்னவா நடக்கும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கல் யாருமே போல தெரியவங்களா இருக்கட்டும் சின்னவனா இருக்கட்டும் யாருமே போல ஏன்னா எல்லாமே நல்லா தானே சார் எதுக்கு என்ன பண்ணிச்சு ஆனா பாருங்க தன்னை தானே மூத்த பத்திரிகையாளர் என்று சொல்லி ஊருக்குள்ள தெரிஞ்சு நிற்கிற மணி அவர்கள் சொல்றாரு அந்த கூட்டம் எல்லாம் காசு கொடுத்து கூட்டணும் வந்த கூட்டம் கிடையாது உணர்வுள்ள இந்து கூட்டம் அப்படின்னு சொல்லி எந்த உணர்வுள்ள இந்து கூட்டம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஒருத்தர் சொல்ல சொல்ல இன்னொருத்தர் அப்படியே காதல வாங்கி சொல்றாங்க சார் உணர்வுள்ள இந்து கூட்டம் ஜாகிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு உணர்வுள்ள இந்து கூட்டம் தான் சிச்சினே இருப்பாங்களா இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது போராட்டம் பண்ணும்போது சிச்சினே தான் பாருங்க அந்த கூட்டத்துல எந்த பேரை சொல்லி அவங்க பேர் ஒழிகேன்னு யார் சொல்கிறாங்களோ அதை காதில் வாங்கி கேட்டுட்டு ஆ அதே மாதிரி தான் நாங்களும் சொல்கிறோன்னு சொல்லி சொல்கிறாங்க எந்த பேரை சொல்லி வாழ்கன்னு சொல்கிறாங்களோ அதை அப்படியே காதில் வாங்கி கேட்டு ஆ அதையே தான் நாங்கள் திரும்ப சொல்கிறோன்னு சொல்லி சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல அந்த கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்தவங்க ஹெட்டு என்ன சொல்கிறாங்களோ அதன்படி ஆட்டி வைக்கும் பொம்மை போல் ஆடினுக்குறாங்க இந்த கூட்டத்தை பார்த்துட்டு சொல்கிறாரு பாருங்க உணர்வுள்ள இந்து கூட்டமாக சரி உணர்வு உள்ள இந்து கூட்டம்னு சொல்றது கூட இருக்கட்டும் தப்பு கிடையாது ஆனா பாருங்க இப்போ இந்த உணர்வுள்ள இந்து கூட்டத்தோட உணர்வுகளை என்ன பிரச்சனை பண்ணிட்டாங்க யார் அந்த உணர்வுகளை டச் பண்ணி பார்த்தாங்க இப்போ ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்கும் நேர்த்தி கடன் சொல்லுவாங்க இல்லைங்களா அந்த நேர்த்தி கடன் என்பது பெரும்பாலான இந்து மக்கள் பழக்க வழக்கத்தில் இருக்கு எங்கேயும் போக வேண்டாங்க மதுரையிலேயே இப்ப பிரச்சனை நடந்துன்னு அதே மதுரையில் உள்ள எக்கச்சக்கமான இந்துக்கள் வழிபடும் கோயில்ல இந்த ஆடு கோயிலாம் பள்ளி கொடுக்குற நேர்த்தி கடனை செஞ்சு தான் இருப்பாங்க மாமிசம் சாப்பிடும் பழக்கம் என்பது கடவுளுக்கு மாமிசம் படைக்கும் பழக்கம் என்பது இந்துக்களில் பெரும்பாலான மக்கள்கிட்ட இருக்கு அவ்வளவு எங்க இந்த சிக்கந்த தர்காவை வைத்து இவ்வளவு பிரச்சனை பண்றாங்க இல்லைங்களா ஆனால் திருப்பரங்குன்ற மக்கள் என்ன சொல்றாங்க ஏங்க இது காலம் காலமாக பல நூறு ஆண்டு காலமாக இதே போல நடந்து தாங்க இருக்கு எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை இது சம்பந்தமாக வந்ததும் கிடையாது எங்களுக்குள்ள எந்த ஒரு வேறுபாடும் கிடையாது ஒற்றுமையாக தான் தான் இந்த வந்து பிரச்சனையை கையில் எடுத்து ஊழிட்டு அங்குள்ள மக்களே சொல்றாங்க மக்கள் சொல்றதுதான் பாருங்க பிரச்சனையே அது எப்படி பாருங்க ஒரு இடத்துல முருகன் கோவில் இருக்கு அதே இடத்துல காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கு அதே இடத்துல இஸ்லாமியர்கள் வழிபடும் சிக்கந்த தர்கா இருக்கு இந்த மூணும் ஒன்னா இருக்கிற இடத்துல ஒற்றுமையா இருக்கலாமா மக்கள் இருக்கக்கூடாதே இருக்கக்கூடாதே இருந்தாலும் இனிமேல் இருக்க விடாம பண்ணிடறோம்னு சொல்லி தான் பாருங்க இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்காங்க புதுசா இது சம்பந்தமாக நேற்றைய தினம் நடந்த ஊடக விவாதத்தில் கலந்து கொண்டு திரு ஆலூர் ஷா நபாஸ் அவர்கள் ரொம்ப அழகா சொல்லியிருந்தார் அப்ப இன்னைக்கு இந்த ஆர்டிஓ இனி என்ன நமக்கு தெரியல பிஜேபி அவரை எப்படி எந்த இடத்துக்கு கொண்டு போய் தெரியல ஏன்னா ஆளுநர்கள்லாம் என்னங்க நீதிபதிகள் எல்லாம் பின்னாடி என்னங்கன்னு பாக்கறது அவர் பேக்கறக்குள்ள இதை இந்த அரசு தான் கவனிக்கணும் காலங்காலமாக இப்படி நடந்து கொண்டிருக்கிற இருக்கிற வந்து தடுத்தது ஏன்

இந்த மாதிரி சொல்லும் தான் பாருங்க தற்கொலை மலை கட்சி தமிழ்நாட்டில் என்ன சொல்றாங்க ஏங்க இந்த பிரச்சனையை நாங்க ஏதோ புதுசா பண்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க இது நூற்றாண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கும் வழக்கு எதுங்க நடந்து முடிந்து தீர்ப்பு வந்த இந்த வழக்கு இன்னமும் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் சொல்லிட்டு இருக்கிறாங்க நூற்றாண்டு கால வழக்குன்றத நம்ம தெளிவா விவரமா வேண்டுமானால் அடுத்த காணொலியில் பதிவு பண்ணுவோம் இந்த காணொலி சொன்னா இந்த காணொலியை நீண்டுடும் இப்போ அடுத்து நம்ம சூர்யா எச்ஜி சூர்யா என்ன சொன்னாருங்க அவர் அங்க புதைக்கப்பட்ட இடமும் கூட அவர் தங்கியதாக நம்பப்படுகின்ற இடம் அது நீங்க இவ்வளவு புனித தன்மை கொடுக்கிறது நியாயமா இந்துக்களுக்காக அதை ஏன் விட்டு கொடுப்பாரு புனிதம் புனிதம்லாம் இருக்கு இல்லைங்களா எதுங்க சிக்கந்த தர்காவை பத்தி சொல்றாரு அவரு சிக்கந்த தர்காவை பாருங்க புனிதம் இருக்குன்னு சொல்றாரு இல்லைங்களா அப்ப அந்த புனிதம் எல்லாம் பலி கொடுப்பதன் மூலமாக கெட்டு போயிடும் அப்படின்ற ஒரு ரேஞ்சில் பில்டப் பண்ற இவங்க அப்ப இந்துக்கள் உயிரினங்கள்லாம் பலி கொடுக்குறாங்க இல்லைங்களா அவங்களோட புனிதத்தன்மை எல்லாம் கெட்டு போகாதுங்களா எந்தெந்த கோவிலில் பாருங்க உயிரினங்களை பலி கொடுக்குறாங்களோ ஆடு கோழிலாம் நேர்த்திக்கடன் செய்து கொண்டு கொடுக்குற பலியெல்லாம் பாருங்க அப்ப அந்த இடத்துல எந்த கோவில்ல இந்து மக்கள் உயிரினங்களை பலி கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல அந்த கோவிலோட புனித தன்மை கெட்டு போகுமா கெட்டு போகாதா இல்ல அந்த கோவிலுக்கென்று என்று புனித தன்மையே கிடையாதான்ற சூர்யா சொல்லணும் இல்லைங்களா ஐயோ மாமிசத்தை சாப்பிட்டு இதை போல கெட்டுட்டாங்களே புனித தன்மை அப்படின்னு சொல்ற பட்சத்துல இந்துக்கள்ல பாருங்க நூத்துக்கு நூறு சதவீதம் மாமிசமே யாருமே சாப்பிடாம தான் இருக்கிறாங்களான்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா இப்போ இஸ்லாமியர்கள் முருகன் கோவிலுக்குள்ள போயிட்டு முருகன் கோவில் வாசல்லையோ முருகன் கோவிலுக்கு போற பாதையிலையோ இதை போல பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த கோவிலை சுற்றி உள்ள மக்களே சண்டைக்கு போவாங்க போயிருப்பாங்க இங்க காலங்காலமா இது நடந்துகிட்டு இருக்கிறதா இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை முஸ்லீம்கள் போய் அப்படியே கிடாவை தூக்கிட்டு வேணும்னே ரூட்டை மாற்றி தர்காக்கு போகாம காசி விஸ்வநாதர் கோயிலில் போய் கிடா வெட்டுவோம்னு சொன்னா அது வம்பு ஆனால் அப்படி இல்லைங்களே அது வேறு பாதை இது வேறு பாதை சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ரெண்டு பாதையும் ஒன்னாக்கி இந்த மாதிரி பாதையை கையில் எடுத்து இந்த கட்சி கூட்டம் உருள வேண்டிய அவசியம் என்னங்க அரசியல் ஓட்டு நாடு முழுக்க செய்து கொண்டிருக்கும் மத அரசியலை பாருங்க தமிழ்நாட்டுல புகுத்தலான்ற ஒரு மெகா பிளான பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவே கையில் எடுக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாங்க அவங்க கையில் எடுக்கிற இதை போன்ற மத அரசியலுக்கு தோலோடு தோல் கொடுத்து தோழனாக கூட தூணாக தாங்கி இதை போன்ற மூத்த ஒரு போர்வையில சுற்றி இருக்கிறாங்க இவங்கெல்லாம் பாருங்க மத அரசியல் பண்றாங்க நாடு முழுக்க பண்ணுவதை போல இங்கேயும் பண்ணலான்னு ட்ரை பண்றாங்க தமிழ்நாடு அரசு உஷாராயினோன்னு ஒரு பக்கம் சொல்லேத்துனே இதெல்லாம் காசு கொடுத்து கூட்டம் அந்த கூட்டம் நினைச்சுக்காதீங்க உணர்வுள்ள இந்து கூட்டம் அதனால்தான் பாருங்க உணர்வுள்ள இந்து கூட்டத்தை அந்த ஊர்ல இருக்கிறவங்க கூட்டா போய் வேலை வேறைய நாங்கள் தான் ஒற்றுமையாக இருக்கணும் சொல்கிறோம்ல எங்களை போராட்டம் பண்ணுறதுக்கு ஆர்ப்பாட்டம் மட்டத்துக்கு கூப்பிடுறீங்கன்னு இவங்களை துப்பி அனுப்பிட்டாங்கன்னு தான் பக்கத்து பக்கத்து ஊர்ல இருந்து வேற வேற ஊர்ல இருந்து காசு குடுத்து கூட்டணும் வந்து நாங்க சொல்றத அப்படியே சொல்லி கத்துக்கப்பான்னுட்டு ஆர்ப்பாட்ட கூட்டத்துக்கு கூட்டம் சேர்த்துருக்காங்க அந்த சேர்த்த கூட்டத்தை பார்த்து சொல்றாரு பாருங்க காசு கொடுத்து கூட்டணும் வந்த கூட்டம் கிடையாது உணர்வுள்ள இந்து கூட்டமா அப்ப நான்வெஜ்ஜி மாமிசம் அந்த மாமிசம் என்பது இந்து குழந்தை ஒத்துக்காது மாமிசம் சாப்பிட்டாலே இந்துக்களோட புனித தன்மை கெட்டு போய்டனு சொன்னா இப்ப இந்த பிரச்சனையை கையில எடுத்து உருட்டுற மேஜர் ஹெட்டு மேஜர் ஹெட் ஆக இருக்கிற தற்கூரி மலை என்னைக்கோ நாள் பாருங்க நல்லா வெளு வெளுன்னு வெளுத்து கட்டுற ஆட்டு பிரியாணி சாப்பிடுற காட்சி எல்லாம் பதிவு நம்மளே நான் இல்லைன்னா ஆடு இல்ல நானும் ஆடும் ஒன்று ஆடு தெய்வம் மாதிரின்னு சொல்லுவாரு அதே தெய்வம்னு சொல்லக்கூடிய அந்த ஆட்டை பிரியாணி ஆக்கி நல்லா வெழு வெளும் வெளுத்து கட்டுவாரு சரி இதெல்லாம் கூட்டங்க இப்போ இந்த பிரச்சனை கையில எடுத்து எஜமான் முருகப்பெருமானுக்கு சொந்தமான இந்த மலையை எப்படியாவது பாருங்க ரொம்ப ரொம்ப நாசம் பண்ணி நிக்கிறேன் இஸ்லாமியர்களுக்கிட்ட இருந்து மீட்டு எங்க கிட்ட கொடுங்கன்னு சொல்லி தமிழ்நாட்டுல எவ்வளவு கோடி இந்துக்கள் ஜாஸ்தி எத்தனை லட்சம் இந்துக்கள் இதுவும் ஜாஸ்தி எவ்வளவு நூத்துக்கணக்கான இந்துக்கள் இதுவும் ஜாஸ்தி விரல்வெட்டி எண்ணக்கூடிய உண்மையான இந்துக்கள் விரல்வெட்டி எண்ணக்கூடிய நீங்க பண்ணி கூட்டு வந்த இந்து கூட்டம்லாம் கிடையாதுங்க உண்மையான இந்து மக்கள் எத்தனை விரல்வெட்டி எண்ணக்கூடிய உண்மையான இந்து மக்கள் இஸ்லாமியர்கிட்ட இருந்து இந்த மலையை மீட்டி கிட்ட குடுங்கோன்னு இந்த கட்சி கூட்டத்துக்கிட்ட வந்து சொன்னாங்கன்ட்டு சொல்றீங்களா நாட்டோட பொருளாதாரத்தை உயர்த்தி மக்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமாக மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துற வேலையெல்லாம் இவங்க பார்க்க மாட்டாங்க நாடு முழுக்க பெரும்பாலான வடமாநில மக்களை மதம் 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 மதம்னு சொல்லி மதத்துக்குள்ளவே அடைச்சி வச்சு சிந்திக்கிற சிந்திக்கிற இடத்துக்கு கொண்டு வரவே மாட்டாங்க அதே மாதிரி ஒரு ஃபார்முலாவை பாருங்க இந்த மதம்ன்ற ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து தமிழ்நாட்டிலையும் எப்படியாவது ஆட்சிக்கு வரலாம் ஓட்டு வாங்கி மக்களை ஏமாத்திட்டு உள்ள வரலான்ட்டு முயற்சி பண்ற இறங்கி இறங்கியிருக்காங்களாமா நீங்க இந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை தயவு செய்து இந்த அமைப்பினர் என்று குறிப்பிட வேண்டாம் அது முழுக்க முழுக்க அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் எங்களுடைய கண்ணோட்டத்தை கொடுக்கனவில் மாரளிய ஜனதா என்றுதான் நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன் இறங்கனா நீங்க எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாதியா யாருங்க நாங்க சொல்லுங்க அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொன்னாரு எச்சிராஜா எல்லாம் ஒரு மனுஷனையே கிடையாதுன்ட்டு இனத்தால் மொழியால் மதத்தால் மக்களை பிளவுபடுத்த வேண்டும் என்றுதான் அவருடைய நோக்கம் அவர் ஒரு மனிதனே அல்ல அவர் ஒரு மனிதனே அல்ல ஏனென்றால் இன்னொரு பாபர் மசூதி பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க வரணுன்றதுக்காக தான் பண்றேன்றாரு அயோத்தி மாதிரி ஆகக்கூடாதுங்கிறதுக்காக தடை பண்ணான ஏ அதான் ஆரம்பமே அயோத்தி முருகெருவான் அந்த பக்கம் பாருங்க ஏற்கனவே நாங்க மூன்று மசூதியை கேட்டிருந்தோம் அயோத்தி மதுரா காசி அதுல அயோத்தியை நாங்க கைப்பற்றிட்டோம் இன்னும் மதுரா காசி பாக்கி ஹே இப்ப தமிழ்நாட்டிலயும் இந்த சிக்கந்தர் தர்கார்கள் இல்லைங்களா அதை இடத்தை மாத்தி வச்சுக்கோங்க பேர்த்து கொண்டு போயிட்டு வேற இடத்துல வச்சு நீங்க தாராளமா என்னென்ன வழிபாடு செய்யணுமோ வழிபாடு செஞ்சுக்கோங்கட்டு புதுசா இவங்க தமிழ்நாட்டிலும் இருக்கிற தர்காவை இடம் மாத்தி வைக்கிற அரசியலை கையில் எடுத்து உருட்ட இந்த உருட்டை ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு கருத்து விஷயத்தை பதிவு பண்ணும்போது இந்த திருப்பரங்குன்றம் பிரச்சினையை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்க உங்களுக்கு கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க மீண்டும் இன்னொரு நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்